Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே மதிய வணக்கம். வீட்டில் மத்தியானத்தில் சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்கவும் முடியாது, வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி டைமில் தாங்க நான் வந்து சரி எவ்வளோ நேரம் தான் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுன்ட்டு எழுந்து வந்து பண்ண ஒரு டிஷ்ஷு தான் இது. ஸோ வந்து இதுதான் வந்து பீட்சா. பீட்சாக்கு திடீர்னு போயிட்டு ரெடி பண்ண டோ தான் இது. எதிர்பார்க்கல நான் வந்து இந்த பீட்சா இப்படி வரும்ன்ட்டு. எனக்கு இந்த மெஷர்மெண்ட்டு தான் போடணுன்ட்டு நான் போடலை. ஆனால் வந்து ஓரளவு வந்து கரெக்டாக போட்டேன். ஆனால் எப்பயுமே வந்து நான் கிச்சன் உள்ளே போகிறேன்னாக்கா ஒரு ஐட்டம் ஒரு டிஷ் பண்ணுறோன்னா அது எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நோட் பண்ணிப்பேன். நோட் பண்ணும்போது தான் தெரியும் நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம். ஓ, இது கரெக்டாக வந்திருக்கு, அப்போ இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு விஷயம் பண்ணுறோன்னாக்கா ஓ இது கம்மி பண்ணியிருக்கலாம், இது வந்து அதிகமாகிருக்கலாம், இந்த டைமிங் கொஞ்சம் டைமிங்லேருந்து எல்லாமே வந்து நான் நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா கரெக்டாக வந்துச்சுன்னா அதே ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த இடத்துல கொஞ்சம் வந்து நம்ம பார்த்துருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வரும் இல்லையா? அதனால் இன்றைக்கி அப்படி தாங்க வந்து நோட் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணேன். ஆனால் காட் கிரேஸ் வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு பீஸா. எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அடோடே என்னடா இது ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிட்டோமா அப்படின்ட்டு வீட்டில் எல்லாருக்குமே ஷாக்கு. என் ஹஸ்பண்ட் முதல்ல அவர் வந்து பாரா எப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எவ்வளோ தான் வந்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினாலும் வீட்டுக்காரர்கிட்ட நல்ல பேர் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நான் கொஞ்சம் இன்றைக்கி வாங்கிட்டேன். ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பிட்ஸா வந்து எப்படி பண்ணோன்னாக்கா 100 கிராம்ஸ் வந்து மைதா எடுத்துக்கிட்டேன். 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு, அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர், அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சுகர், இது தாங்க போட்டது. கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து 2 பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா வந்து சுடு தண்ணி, நல்லா வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணி, ரொம்ப சூடும் இல்லை ரொம்ப சில்லுனும் இல்லை, சூடாக இருந்துச்சு. அந்த அளவு ஊற்றி நம்ம நல்லா மாவு எப்படி பிசையணுமோ அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் கிட்ட நம்ம கையிலே வந்து நல்லா மசாஜ் கொடுத்து சூப்பராக பிசைஞ்சு எடுத்து அதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா மூடி வச்சாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் தான் வச்சா அவ்வளோ சூப்பராக ப்ரொஃபுல் ஆகி பெருசாக வந்துருந்துச்சு. மாவோட சைஸே பெருசாக இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போதே ஓ ஒரு நம்ம வந்து கலக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு விஷயம் நல்லா வந்துச்சுன்னா அப்படியே நம்மளே நம்ம தட்டி கொடுத்துட்டு வெரி குட் வெரி குட் அப்படின்னு அதே மாதிரி தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம இந்த மாவு வந்து ரெடி பண்ணுறதை பார்க்குறோம். இதுதான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கலை, வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எடுத்தால் நமக்கு கொஞ்சம் பார்க்கும்போது இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் pizza செய்கிறதுனால வந்து ஒரு ஐடியாவே இல்லாமல் பண்ணதுனால நான் எடுக்கணுன்ற ஐடியா இல்லை.
இது மாதிரி நல்லா வந்து சீஸ் எல்லாமே ஃபுல்லாக போட்டு அதை நல்லா ரோல் பண்ணி ஒரு ஏற்கனவே ஒரு ஐடியா என்னென்னாக்கா வந்து எப்போ pizza பண்ணாலும் வந்து வீட்டில் ரொம்ப மெலிசாக பண்ணணும் தான்.
அதுக்கப்புறம் உடனே சரி வாங்க ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது தான். இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணி எனக்குன்னு அழகாக ஒரு பிளேட் கிடச்சிது.
ஏன்னா வந்து வெளியில் வாங்கிட்டு வர pizza மேக்கர் வந்து அது வந்து ரொம்ப ஹார்டாக பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், ரொம்ப மேலே தட்டியாக இருக்கும்.
உடனே எடுத்து வச்சு பெரிய பீட்சாவாக பண்ணலான்ட்டு. இல்லைன்னா நான் அது வந்து 2 பீஸாவாக தான் பண்ணியிருப்பேன். பெருசாக நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஓரத்துலலாம் வந்து சீஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
அது வந்து சரியாக வராது. ஒரு நம்ம பண்ணணுன்னா இப்படி தான் பண்ணணுன்ட்டு ஒரு ஐடியா வச்சுருந்தேன்.
அதனால் சைடெல்லாம் நிறைய pizza வச்சு நல்லா ரோல் பண்ணி எனக்கு வந்து ஒரு ஐடியா இருந்துச்சு.
அதை வந்து நான் வந்து அன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இது எப்படி வரும்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு ஐடியா இருந்ததுனால நான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அது வந்து நல்லா வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி இந்த pizza சாஸுமே வந்து நான் ரெடி பண்ணுறதுக்கு இருந்த வீட்டில், ஆனால் ரெடிமேடாக வாங்கிட்டு வந்தாச்சு. இல்லைன்னா எல்லாமே ரெடியாக வச்சு பண்ணணுன்னும் போது நான் தான் வாங்கிட்டு வந்துட்டேனே அப்படின்ட்டாங்க. சரி அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணுன்ட்டு அதை அப்படியே இதில் போட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவுமே கிச்சனில் இருந்து நமக்கு ரொம்பவே வந்து இருந்த வேலையில் இதுவுமே கொஞ்சம். ஆனால் பசங்க வந்து சாப்பிடும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பீஸாவான்னு. என் முகேஷ் ஹேமந்த் 2 பேருக்குமே பீட்சானா ரொம்ப பிடிக்கும், கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் அன்றைக்கி ஷாக்கிங்காக வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போதே pizza இருக்கும்போது ஹேமந்த் தான் ஃபஸ்ட்டு வருவான். அவனுக்கு கொடுத்ததுமே அம்மா எல்லாமே எனக்கே கொடுங்க, நான் எல்லாமே எப்படிடா சாப்பிடுவேன், அண்ணா வரட்டும். அண்ணாவுக்கு வந்ததும் பார்த்ததுமே ஷாக். அவரும் அதை பேட்ரி லோவாக வந்தார். இதை பார்த்ததும் ஷாக்கிங்காக அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஒரு விஷயம் முடியலனாலும் பண்ணி கொடுக்கும்போது அதை சாப்பிடும்போது அப்படியே நமக்கு அட பறக்கிற மாதிரியே இருக்கும். பரவாயில்ல, ஏதோ ஒன்று செய்கிறோம், நம்ம செய்கிறதையும் சாப்பிட்றதுக்கு ஒரு 3 ஜீவன் நம்ம வீட்டில் இருக்குது. ஸோ உண்மையாகவே இது ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுங்க. இந்த pizza sauce போட்டுட்டு நான் வந்து இந்த தக்காளி போட வேண்டாம்னு நினச்சேன். எனக்கு வந்து எங்கள் யாருக்குமே வந்து இதில் தக்காளி இருந்தால் பிடிக்காது. ஆனால் சரி சாப்பிட்லாமேன்னு பார்த்தா கடைசியில் அதுதான் அதில் சொதப்பலாகவே இருந்துச்சு. இந்த தக்காளி என்னாச்சுன்னா அப்படியே குழஞ்சி போச்சு வேகும் போது. நம்ம ஓவனில் வச்சு வேக வைக்கும் போது அது வந்து அப்படியே குழஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி நான் வைக்கும் போதே யோசித்தேன் இவ்வளோ வைக்கிறோமே அப்படின்ட்டு. ஆனால் வந்து அது இல்லைன்னா இன்னும் நல்லாவே இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். இப்போ இந்த குடமிளகா, வெங்காயம், அந்த சீஸு, அப்புறம் அந்த சில்லி ஃப்ளேக்ஸு இதெல்லாம் போட்டு அந்த ஓவனில் வச்சு எடுக்கும் போது அப்படியே செம்மையாக இருந்துச்சுங்க. இதில் இன்னும் ஒன்று என்ன பண்ணேனாக்கா, நான் ஃபஸ்ட்டு வாட்டி வச்சு எடுத்துட்டேன். எடுத்த பிறகு எனக்கு வந்து இந்த சைட்லலாம் வந்து அந்த கலர் வரல. ஸோ நம்ம பால் வந்து கொஞ்சம் அது மேலே வந்து
பண்ணலாமா அப்படின்ட்டு. பால் வந்து எந்த அளவுக்கு கலர் கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து உடனே ஒரு முட்டையை உடச்சி அது மேலே இருக்கிற வெள்ளையை மட்டும் எடுத்துகிட்டு மஞ்சாம்பழத்தை தனியாக வச்சுட்டு அதை மட்டும் அப்படியே பெயிண்டிங் கொடுத்தேன். கொடுத்துட்டு மறுபடி வச்சப்போ அப்படியே செம்ம கலராக வந்துச்சுங்க. ஆஹா சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே மொஜரல்லா சீஸ் அப்படியே மழைச்சாரல் மாதிரி நாங்கள் தூவி விட்டு தேவையான அளவுக்கு பயங்கரமாக போட்டேன் அதில் நான். பாருங்கள், அந்த ஒரு பவுல் ஃபுல்லாகவுமே காலி ஆயிடுச்சு. ஆனால் செம்மையாக இருந்துச்சுங்க. ஆனால் மொஜரல்லா சீஸ் வந்து பயங்கர ரேட்டு. நான் போனதே சின்ன பேக் வாங்கணுன்னு தான். ஆனால் சின்னது வாங்குறதுக்கு நான் 1 kg வாங்கியிருக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. நான் வாங்குறது வந்து 250 கிராம் வாங்கணுன்னு போனேன். அதில் வந்து பாதி காசு வந்து 1 kgயில் வந்துச்சு. அதுக்கு 1 kg வாங்கினா எனக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 kg வாங்கிட்டேன். அதை வாங்கினதுலேருந்து எப்போ வந்து pizza பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நேற்று தான் டைம் இருந்துச்சு, பண்ணியாச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு உண்மையாக. அது சாப்பிடும் போது தான் அந்த முகத்தில் வர எக்ஸ்ப்ரெஷன் தான் வந்து நான் எதிர்பார்க்கல. ரொம்ப வாங்கி சாப்பிட மாட்டோம் வெளியெல்லாம் pizza. ஆனால் பசங்களுக்கு எப்போவாச்சும் வாங்கி கொடுப்பேன். அவங்க 2 பேர் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா 4 பீஸ் இருக்கிற மாதிரி தான் வாங்குவேன். ஃபர்ஸ்ட் டைமு இந்த ஃபேமிலி பேக் மாதிரி நாங்கள் வாங்கினது செஞ்சோம் பாருங்கள், அப்படி இருந்துச்சு. ஒரு வேளை இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டு அதிகமாக அதில் இருந்ததுனால என்னமோ தெரியல, அது ஒரு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதை சாப்பிட சாப்பிட நான் என்னை மறந்து அப்படியே வாயில் போட்டு அம் அம் அம்னு ஃபுல்லாக என்னால் ஒரு பைட்டு ஒரு பக்கம் இருக்கிறத எடுத்து சாப்பிட ஃபுல்லாக வயிறு ரொம்பிடுச்சு.
எனக்கு சரியான ஒரு கட் வாவ்! குண்டாலாம் தெரியுது. சூடா கொதிக்குதுடா.
சூடா இருக்கு வா.
அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உண்மையாக
கோச்சிக்கினே நீ எப்படி
கோச்சிக்கினாரு.
வந்து நல்லா இருந்துச்சு,
சாப்பிட்டு பாருங்க.
தட்டுல வச்சுக்கோ.
ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி அப்படியே pizza. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்பாஞ்சி கேக் வேறு பண்ணேங்க அன்றைக்கி. அது பயங்கர டயர்டு, எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக கிச்சன்லேயே இருந்த மாதிரி
கை வச்சிடாத சூடு. ம்.
சூடா எப்படி?
இருந்துச்சு. ஆனால் உண்மையாக செம்மையாக போச்சு. பாருங்களேன், இது பார்க்கவே இப்படி இருக்குது, இன்னும் உள்ளே வச்சுட்டு எடுத்தோன்னா எப்படி இருக்கும் பாருங்கள்.
இந்தாடா. இவ்வளோ.
அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. டைமிங்குமே பர்ஃபெக்டாக வந்துச்சு. எனக்கு நான் வச்ச டைமிங் அவ்வளோ கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டோவும் வந்து வேகணும் இல்லையா, அதுக்கேற்ற அளவுக்கு வச்சேன். அது பாருங்களேன், அது வேலை எப்படி இருக்குது. அப்படியே அந்த கட்டிங்கை வச்சு நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி பீசஸாக எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக இருக்குது.
எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் கையில் தொட முடியல, அவ்வளோ சூடு. அப்படியே எடுத்து வாயில் வச்சதும் பசங்க அம்மா செம்மையாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா, எப்படிம்மா அப்படிமான்ட்டு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அதுக்குன்னு உடனே கேட்டுறாதீங்கடா, கொஞ்ச நாள் ஆகட்டும் நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம வீடியோ டே சூப்பராக முடிஞ்சுது. ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே நான் சாப்பிட்றதே கொஞ்சம் பாருங்கள். அதாவது தன்னை மறந்து சாப்பிடுவோன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு விஷயம் பிடிச்சதுன்னா அதுதான் நான் அங்கே பண்ணியிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.